ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, அனைவராலும் இந்த வராகியின் வாக்கினை அத்தனை சுலபமாகவெல்லாம் கேட்டுவிட முடியாது. இன்று இந்த தாயானவளின் பார்வை யார் மீது இருக்கிறதோ அவர்களால் மட்டும்தான் என் வாக்கினை கேட்க முடியும். என் தங்கமே, இந்த மங்களகரமான நல்ல நாளில் உன் தாயானவள் உன்னிடம் சொல்லி இருந்தேன் அல்லவா, உனக்கானதை செய்து கொடுக்க உன்னை தேடி ஒருவர் வரப்போகிறார், உனக்கான நல்ல வரத்தினை கொடுக்க ஒருவர் வரப்போகிறார் என்று. நிச்சயமாக அவர்கள் உன்னை சந்திக்க வந்து கொண்டே இருக்கிறார்கள். என் தங்கமே, உனக்கு யாரிடத்தில் உன் மனதில் இருப்பதை எல்லாம் சொன்னால் உனக்கு ஆறுதல் கிடைக்கும் என்று நீ மனதார நம்புகிறாயோ, யாரை பார்த்தால் உனக்கு அந்த உணர்வுகள் தோன்றுகின்றதோ அவரே இன்று உன்னை காண வரப்போகிறார். உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை கொண்டு வரக்கூடியவர் அவராகவே இருக்கிறார். தங்கமே, தாயே, என்னுடைய மனநிலை மற்றவர்களை பார்த்தால் நிச்சயமாக மாறாது. நீங்கள் சொல்லக்கூடிய மனநிலை எனக்கு வரவில்லை என்றால் நான் என்ன செய்வது என்று என் குழந்தை நீ என்னை பார்த்து கேட்கிறாய் அல்லவா? என் தங்கமே, உனக்கு யார் மீது நம்பிக்கை இல்லை என்றாலும் இந்த வராகி என் மீது நம்பிக்கை வைத்து என்னை தேடி நீ வருவாய் அல்லவா? உன் மனதில் இருக்கின்ற உணர்வுகளை எல்லாம் நீ என்னிடம் மனம் திறந்து சொல்வாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அம்மா என்னிடத்தில் சொல். நீ யாரை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உன் தாயானவள் என்னை நீ மனதார நம்பினால் போதும். என் தங்கமே, நான் எப்பொழுதுமே உனக்காக செய்து கொடுக்க வேண்டிய விஷயங்களை உனக்காக நிச்சயமாக செய்து கொடுப்பேன். மற்றவர்களின் மீது நம்பிக்கை இல்லாமல் போனதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். நேரத்திற்கு தகுந்தாற் போல இங்கே மனதினை மாற்றிக்கொள்கின்ற மனிதர்கள் எல்லோருமே நிச்சயமாக உன்னை சுற்றி இருப்பது உண்மைதான். இதனால் வரையிலும் நீ வாழ்க்கையில் பட்ட அனுபவங்கள் மீண்டும் இது போன்ற ஒரு விஷயங்களில் நீ சந்தித்து விடக்கூடாது என்பதில் அத்தனை தெளிவாக இருக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய மன தெளிவு இந்த தாயானவள் எனக்கு நினைக்கும் பொழுது பெருமையாக இருக்கிறது. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையை எளிதாக கற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய். யாரெல்லாம் எந்த சூழ்நிலையில் எப்படியெல்லாம் நடந்து கொள்வார்கள் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாக நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது இனி உன் வாழ்க்கையை உன்னால் யாரும் அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நீ நிச்சயமாக நிற்பாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லோராலும் முடியாத காரியமாக இருந்தாலும், எத்தனை போலியான உறவுகள் உன்னை சுற்றி இருந்தாலும் சில உண்மையான உறவுகள் உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. அவர்களை நீ அறிய வேண்டிய கட்டாயம் இப்பொழுது உனக்கு வந்திருக்கிறது. என் தங்கமே, இந்த வாழ்க்கை எல்லோரையுமே உனக்கு போலியாக காட்டியிருந்தாலும் கூட உனக்கு என்றும் இந்த வாழ்க்கையில் நிரந்தரமான உறவுகள் என்று சில பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் ஏதோ ஒரு மூலையில் உனக்கான உண்மையான அன்பு கொண்டவர்கள் இன்று ஒரு சிறு நம்பிக்கையோடு உனக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இன்னமும் உன்னால் வாழ முடிகிறது. என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற சிலரோடு ஒத்து போகாத மன வேறுபாடுகளோடு, அது ஒரு வேளை உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களாகவும் இருக்கலாம், அல்லது உன் மீது அன்பு கொண்ட மற்ற உறவுகளாகவும் இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாகவும் இருக்கலாம். யாராயினும் ஒரு சிலர் அது அன்பு உன்னுடைய மனதில் சற்று ஆழமாகவே பதிந்திருக்கிறது. அந்த அன்பினை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று என் குழந்தை நீ என்ன செய்ய வேண்டும்? எந்த ஒரு சூழ்நிலையிலும் மற்றவர்களிடம் நடந்து கொள்வது போல அவர்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடாது. கோபம் வந்தால் உணர்ச்சி வசப்பட்டு அவர்களிடத்தில் அதனை வெளிப்படுத்தி விடாதே. என் தங்கமே, நாம் உண்மையாகவே அன்பு வைத்தவர்களிடம் இது போன்று செய்யும் பொழுது அவர்கள் அந்த இடத்தில் நொறுங்கி போய் விடுவார்கள். உன்னிடத்தில் இருந்து நீ அதை எதிர்பார்க்க வேண்டும். மற்றவர்கள் உனக்கு காயத்தை கொடுக்கும் பொழுது நீ எந்த அளவிற்கு நொறுங்குகிறாயோ அதே போலதானே மற்றவர்களும் இருப்பார்கள் என்பதை நீ ஒருமுறை சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக என் குழந்தை உனக்கு புரியும். யாரையும் நாம் காயப்படுத்தக்கூடாது என்று. எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் நாம் பாரமாக இருந்துவிடக்கூடாது. யாருடைய கஷ்டங்களுக்கும் நாம் எப்பொழுதும் முக்கியமான விஷயமாக இருந்துவிடக்கூடாது என்று என் தங்கமே நீ நினைக்கிறாய் அல்லவா? மற்றவர்களின் காயங்களுக்கு என்னாலும் நீ ஆறுதலாக தான் இருக்க வேண்டுமே தவிர அதை உருவாக்கியதே நீயாக இருக்கக்கூடாது. என் தங்கமே, நான் உன்னை கண்காணித்து கொண்டிருக்கிறேன். உனக்கென்று யாரும் இல்லை என்று நீ நினைக்க கூடாது. ஏனென்றால் இந்த தாயானவள் எப்பொழுதும் உன்னை கண்காணித்து கொண்டும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து கொண்டும் இருக்கிறேன். நான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை ஒருபோதும் மறக்க மாட்டேன். எதுவாக இருந்தாலும் நம்புகின்ற வேளையில் நிச்சயமாக நான் அதனை சரி செய்து கொடுப்பேன். நான் என்னுடைய கடமையை சரியாக செய்து கொண்டிருக்கிறேன். தெய்வத்தின் துணை கொண்டிருக்கிறாய் நீ. இந்த நல்ல நாளில் தெய்வத்தின் வாக்கினை சந்தோஷமாக கேட்க வேண்டும் நீ. உனக்கிருக்கின்ற குழப்பங்களை எல்லாம் நீக்கி இந்த விடியலில் உனக்கானது எது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ செய்கின்ற சில விஷயங்களினால் உங்கள் உறவுகளுக்குள் இடையில் மனக்கசப்பு வருவது உண்மைதான். ஏனென்றால் அதுவெல்லாம் தவிர்க்க முடியாத விஷயங்கள். அவரவர்களின் உணர்வுகளை அடக்காமல் வெளியே காண்பித்து விடுகின்றார்கள். அவர்கள் காண்பிக்கிறார்கள் என்று நீயும் உணர்ச்சி வசப்பட்டு ஒரு நாளும் கொட்டி தீர்த்து விடாதே. என் தங்கமே, அதற்கு சரியான இடம் என்ற ஒன்று இருக்கிறது. எந்த நேரத்தில் எந்த இடத்தில் எதை பேச வேண்டுமோ அதை மட்டும்தான் பேச வேண்டும். அங்கே உன்னுடைய பேச்சுக்கு நிச்சயமாக மதிப்பு கிடைக்கும்.
ஆனந்தத்தில் தேவையில்லாமல் பேசுவது மூலமாக உனக்கான சந்தோஷத்தை நீ அங்கே இழந்து விடுவாய். அங்கே உனக்கான முக்கியமான விஷயத்தையும் நீ தொலைத்து விடுவாய் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய மதிப்பு உயர்வதற்கு நீயே ஒரு காரணமாக இருந்துவிடக்கூடாது. உன்னுடைய மதிப்பினை நீ தெரிந்து கொண்டு நிச்சயமாக அதன்படி நீ நடந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, உன்னிடம் பேச வந்தவர்களை ஒரு நாளும் புறக்கணித்து விடாதே. அதே போல நீ என்ன பேச வேண்டுமோ அந்த வார்த்தைகளை மட்டும் நீ அவர்களிடம் உதிர்த்தால் போதும். தேவையில்லாத வார்த்தைகளை பேசி ஒரு நாளும் உறவுகளுக்குள் மனக்கசப்பு வந்துவிடக்கூடாது. என் தங்கமே, எல்லோருமே எப்பொழுது யாருடைய காலை வாரிவிடலாம் என்றுதான் காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். என்னாலும் நீ கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும். அதற்காக எப்பொழுது பார்த்தாலும் பயத்தோடு இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. நீ உன்னுடைய செயல்களை சரியாக செய்து வந்தாலே போதும், அதுவே உன்னை காப்பாற்றும். என் தங்கமே, அவசரத்தில் வார்த்தைகளை விட்டுவிடக் கூடாது. சொன்ன வார்த்தைகளை ஒரு நாளும் மீண்டும் அள்ள முடியாது. உனக்கே அது தவறு என்று தோன்றினாலும் உன்னால் அதனை எடுக்க முடியாது. ஆயிரம் முறை மன்னிப்பு கேட்டால் உன்னுடைய மன்னிப்பினை அவர்கள் கொண்டாலும் நீ பேசிய வார்த்தைகள் ஒரு நாளும் அவர்களால் என் தங்கமே அதனை மறக்க முடியாது என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒரு விதமான மனிதர்கள் எப்படி தெரியுமா? எத்தனை சண்டை சச்சரவுகள் குடும்பத்திற்குள் இருந்தாலும் நாம் அதனை மனதில் எடுத்துக்கொண்டால் நம்முடைய வாழ்க்கைதான் வீணாகி போகும். மன்னிப்பு கேட்டுவிட்டால் அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு மீண்டும் அதனை நினைக்காமல் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு செல்ல வேண்டும், கடைசி வரையிலும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி இருப்பவர்கள் ஒரு ரகம். இரண்டாவது ரகம், நம் வாழ்க்கை இப்படியெல்லாம் இருக்கும் என்று நாம் நினைத்து கூட பார்க்கவில்லையே, இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டுமா என்று நினைத்து கொண்டே காலம் முழுவதும் அந்த வாழ்க்கையை கடந்து வருவார்கள். அவர்களுக்கு மனதளவில் எந்த விதமான ஒரு சிறு சந்தோஷம் கூட கிடைக்காது. மனதிற்குள் கஷ்டங்களையும் காயங்களையும் சுமந்து கொண்டே அவர்கள் இந்த வாழ்நாள் முழுவதும் ரணமாக மனதை வைத்து கொண்டே வாழ்வார்கள். எல்லாவற்றையும் மறந்து எதிர்காலத்தை நோக்கி சந்தோஷமாக பயணிக்கிறவர்கள் ஒரு ரகம் என்றால், கஷ்டங்களை தூக்கி சுமந்து கொண்டு கஷ்டத்தோடு வாழ்கின்றவர்கள் இன்னொரு ரகம். என் தங்கமே, இதில் நீ முதலாவது ரகமாக இருந்தால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் உன்னால் எளிதாக எடுத்துக்கொண்டு கடந்து செல்ல முடியும். அதே நேரத்தில் இரண்டாவது ரகமாக இருந்தால் காலம் முழுவதும் கஷ்டத்தோடு இந்த வாழ்க்கையை விட்டு விலகவும் முடியாமல் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழவும் முடியாமல் தவித்து நின்று கொண்டிருப்பாய் என்பதை மறந்து விடாதே.
என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இந்த அருமையான நாட்களை மட்டும் நீ மனதில் நினைத்து கொண்டு நடந்து செல்கின்ற விஷயங்களை எல்லாவற்றையும் நாம் சரியாக எதிர்கொண்டு சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். நீ தானாகவே உனக்குள் மாற்றங்களை கொண்டு வரும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையும் உனக்கு ஏற்றது போல மாறிவிடும் என்பதை நீ கண்கொண்டு பார்ப்பாய், அதனை புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினை, உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.